சங்கீதம் ஏழு ஒன்று முதல் பதினேழு வசனங்கள் என் தேவனாகிய கர்த்தாவே உண்மை இருக்கிறேன் என்னை துன்பப்படுத்துகிறவர்கள் எல்லாருக்கும் என்னை விலக்கி இரட்சியம் சத்துரு சிங்கம் போல் என் ஆத்துமாவை பிடித்து கொண்டு போய் விடுவிக்கிறவன் இல்லாமையார் அதை பீராதபடிக்கு என்னை தப்புவியம் என் தேவனாகிய கர்த்தாவே நான் இதை செய்ததும் என் கைகளில் நியாயக்கேடி இருக்கிறதும் என்னோடே சமாதானமாயிருந்தவனுக்கு நான் தீமை செய்ததும் காரணமில்லாமல் எனக்கு சத்துருவானவனை நான் கொள்ளையிட்டதும் உண்டானான் பகையன் என் ஆத்மாவை தொடர்ந்து பிடித்து என் பிராணனை தரையிலே தள்ளி மிதித்து என் மகிமையை தூளிலே தாழ்த்த கணவன் ஊர் சேலாகு கர்த்தாவே நீரும்புடைய கோபத்தில் எழுந்திருந்து என் சத்துருக்களுடைய மூர்க்கங்கள் நிமித்தம் உம்மை உயர்த்தி எனக்காக விருத்து கொள்ளும் நியாய தீர்ப்பை ஜனக்கூட்டம் உண்மை சூழ்ந்து கொள்ளும் அவர்களுக்காக திரும்பவும் உன்னதத்திற்கு எழுந்தருளும் கர்த்தர் ஜனங்களுக்கு நியாயம் செய்வார் கர்த்தாவே என் நீதியின்படியும் என்னில் உள்ள உண்மையின்படியும் எனக்கு நியாயம் செய்யும் துன்மாத்தனுடைய ஒழிய பண்ணும் நீதிமானை ஸ்திரப்படுத்துவீராக நீதியுள்ளவராயிருக்கிற தேவரீர் இருதயங்களையும் உள்ளிந்த சோதித் சோதித்தருகிறவர் செம்மையான இருதயமுள்ளவர்களை இரட்சிக்கிற தேவனிடத்தில் என் கேடகம் இருக்கிறது தேவன் நீதி உள்ள நியாயாதிபதி அவர் நாள்தோறும் பாவியின் மேல் கொள்ளுகிற தேவன் அவன் மனந்திரும்பாவிட்டால் அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார் அவர் தம்முடைய வில்லை நான் ஏற்றி அதை ஆயத்தப்படுத்தியிருக்கிறார் அவனுக்கு மரணாயுதங்களை ஆயத்தம் பண்ணினார் தம்முடைய அம்புகளை அக்கினி அம்புகளாக்கினான் இதோ அவன் அத்திரமத்தை பெற கர்ப்ப வேதனை படுகிறான் தீவினையை கர்ப்பந்தரித்து பொய்யை பெறுகிறான் குழியை வெட்டி அதை ஆழமாக்கினான் தான் வெட்டின குழியில் தானே விழுந்தான் அவன் தீவினை அவன் சிரசின் மேல் திரும்பும் அவன் கொடுமை அவன் உச்சந்தலையின் மேல் இறங்கும் நான் கர்த்தரே அவருடைய நீதியின்படி துதித்து உன்னதமான கர்த்தருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுவேன் சங்கீதம் ஏழு ஒன்று முதல் பதினேழு வசனங்கள்